என்னுடைய மகளின் தோழி ஒரு பொண்ணு நேத்து வேகநேகன் யூனிவர்சிட்டி ஆம்ஸ்டர்டாம்ல இருக்கு நெதர்லாண்ட்ஸ்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபுட் டெக்னாலஜி அக்ரோ டெக்னாலஜியில உலகில் மிக முக்கியமான யூனிவர்சிட்டி அந்த வேகநேகன் யூனிவர்சிட்டியில நேத்து அவ பிஹெச்டி சப்மிட் பண்றான் எனக்கு வந்து நான் போன மாசம் அங்க போயிருந்தப்ப அதனுடைய ஸ்னாப்ஸிஸை எனக்கு கொடுத்தாங்க எனக்கு கொஞ்சம் உணவை பற்றி பிடிக்கணும்னால அதை நீ படித்து பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க நேற்று அவளுக்கு பிஹெச்டி தீசிஸை வந்து அவள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்கிறதுனால அதுக்கு முன்னாடி படித்து அவளுக்கு ஒரு சின்ன வாழ்த்து அனுப்புகிறோங்க அந்த புக்கை வேகமாக எனக்கு தெரிஞ்ச சாப்டர்ஸாக படிச்சுட்டே இருந்தேன் அது வந்து ஒரு இமை அவேர் த்ரீ டி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க த்ரீ டி ஃபுட்ஸ் பற்றி அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க நான் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேனே ஒழிய பெருசாக தெரியாது ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு மறக்க முடியாது இனி வரக்கூடிய காலங்களில் த்ரீ டி ஃபுட் மட்டும்தான் சார் இருக்கும் உலகம் முழுக்க அதுக்குள்ளே போயிடும் சார் நம்ம நினைப்போம்ப்போம் அதெல்லாம் இப்படிங்க வரும் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அல்வா மாதிரியான விஷயம் அது என்ன மாதிரி நடக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் போறீங்க கடையில் போயிட்டு போய் மெட்ராஸ் காஃபி கஃபையில் போய் காஃபி வேணும் அப்படின்னா அவன் கொஞ்சம் டிகாஷனையும் பாலையும் கலந்து சக்கரையை போட்டு கையில் கொடுப்பான் அதே ஸ்டார் பக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்டாரில் கேஃபேஷியனோ வேணுமா கேஃபே லைட்டே வேணுமா அப்படின்னு நாலு பட்டன் இருக்குது அதை போட்டு நீங்கள் வந்து கொடுப்பாங்க த்ரீ டி ஃபுட் அப்படின்னா நீ போனோடனே சார் நான் சுப்பிரமணியன் எஸ் உங்கள் கார்டு ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு உங்கள் ஆதார் கார்டை எடுத்து இதில் லைட்டாக ஸ்வைப் பண்ணுங்கள் அதில் போய் இப்படி வச்சிட்டிங்கன்னா உன்னோடய ஒட்டுமொத்த வரலாறு நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தம்பியோட அப்பா வந்து டயபெட்டிக்கு தாத்தா வந்து ஹைப்பர் டென்ஷனு தம்பி வந்து போன வாரம் பார்த்தப்ப ஹெச்பி ஒன்சி அஞ்சு புள்ளி ஏழு அத்தனையும் அந்த கார்டில் அட்டாச் ஆகும் நீ கொண்டு போய் வச்ச மொமெண்ட்டில் உன் வெயிட் என்ன உன் பாடி வெயிட் என்ன உனக்கு முன்னாடி எந்த இதுக்கெல்லாம் நீ ஹாஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆன போன வாரம் போய் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட நீ வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா உங்கள் தாத்தா பாட்டிக்கு என்னென்ன வியாதி இருந்துச்சு உன்னோடைய ஆவரேஜ் இன்கம் என்ன நீ எந்த ஊரில் வசிக்கிற அந்த ஊருனுடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் என்ன அந்த ஊரில் என்ன பொல்யூஷன் இஷ்யூஸ் இருக்குது என்ன மாதிரி மென்டல் ஸ்டேட்டஸில் நீ இருக்க எதுக்கு டென்ஷனாகி திரிகிற எதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்க வாட் இஸ் யுவர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி போன முந்தான நீ வந்து நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ஸ்டெப்பு தான் நடந்திருக்க அத்தனையும் அந்த கார்டில் தெரியும் அந்த கார்டை அப்படி வச்ச உடனே நீ வாங்க போனது ஒரு காப்பிக்கு தான் அந்த அந்த கார்டை அது ப்ராசஸ் பண்ணும் எவ்வளவு செகண்ட்ஸ் ஆகலாம் மூணு நாலு மைக்ரோ செகண்ட்ஸ் ஆகலாம் அந்த த்ரீ ஃபோர் மைக்ரோ செகண்ட்ஸில் அது டிசைட் பண்ணி காஃபியில் உனக்கு கொஞ்சம் ஒமேகா த்ரீ கலந்து தரேன் காஃபில உனக்கு வந்து லைட்டாக டர்மரிக் கொஞ்சம் போட்டு அனுப்புகிறேன் காஃபியில் உனக்கு வந்து சக்கரை கிடையாது உனக்கு வந்து இவ்வளோத்தையும் அது டிசைட் பண்ணி இஸ் இட் ஓகே யூ ஆர் நாட் ஓகேன்னு சொன்னால் உங்ககிட்ட அது கொடுத்துரும் நாட்டுன்னு சொன்னால் உன்னை கனெக்ட் பண்ணியிருக்கிற அத்தனை இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எல்லா அது செய்தி அனுப்பிடும் டே நீ உனக்கு இன்சூரன்ஸ் பண்ணுற அந்த நாய் வந்து இப்படிலாம் குடிக்குது அப்படின்னு அந்த தகவல் கொடுத்துருவான் நண்பர்கள் இது விளையாட்டு இல்ல இப்போ பார்க்கறதுக்கு இது வந்து அனுமான மாதிரி தெரியலாம் ஒரு பேட் அசப்டிவ் நோட்டா தெரியலாம் பட் இட்ஸ் கோயிங் இன் எவ்ரி நூக்கன் கார்னர் ஆஃப் த வேர்ல்டு இன்சூரன்ஸ் சும்மா கொடுத்துட்டே இருக்க மாட்டான் நினைக்கிற மாதிரி இல்லை இன்றைக்கு வந்து நீங்கள் போய்ட்டு சார் ஒரு ரூபா இன்சூரன்ஸ்க்கு ஆயிரத்தி நானூறுரூவா சார் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் செத்தான் அவங்க பாடைக்கு நாங்கள் இது கொடுப்போம் நீங்கள் சாகலை என்ன இதெல்லாம் மறுத்துருவா எல்லாம் கொடுப்பாங்க ஆனால் நீ அவன் சொல்கிற ஒழுக்கத்திலிருந்து எங்கே தவறுகிறையோ அடுத்த வருஷம் சார் போன வாரம் நீங்கள் ஒரு போன வருஷம் பூரா காஃபியில் சுகர் போட்டு எடுத்துக்கிங்க ஸோ இந்த தடவை உங்களோட இஎம்ஐ ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படிமா அப்போ அதுக்கும் சேர்ந்து ஆஃபீஸில் நீங்கள் ராமம் போகலும் வேலை செய்யணும் அப்போ அதில் கிடைக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு புதுசாக ஒரு வியாதியை உண்டாக்கும் நண்பர்களை ஹைலி இன்டர் கனெக்டட் மெஷின் லேர்ன்டு வேர்ல்டுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்போ நம்ம ஏ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அப்படியான ஒரு த்ரீ டி ஃபுட்டை தான் அந்த பொண்ணு வந்து அவள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா அந்த ஒர்க் பண்ணும்போது பார்த்தா அவள் அதில் வந்து ஒரு அந்த இன்ஃப்ளன்ஸ் இப்போ அதை எழுதிட்டே வரும்போது வாட்டரை வந்து ஒரு மீடியாவாக பயன்படுத்திகிட்டு அந்த வாட்டரை வந்து அவள் எழுதிருக்கா அதில் வந்து இந்த வாட்டர் வில் பி த பெட்டர் சொல் சால்வெண்ட்டாக இருக்கும் அந்த வாட்டரை பேஸாக வைக்கும்போது அது ஈஸியாக டிஸ்போஸ் பண்ணும் அப்படின்னு அந்த வாட்டரை பேஸாக வந்து வந்து டிஸ்பேட்டினா உடனே நேற்று வந்து அவளுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணேன் ம படித்தமா நான் ஃபுல் சாப்டர்ஸ் படிக்கலை நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னோவேட்டிவாக இருந்தது பட் எனக்கு ஒரு விஷயம் அதை பார்த்தவொன்னே தோணுச்சு எங்கள் ஊரில் எங்கள் தமிழ் சமூகத்தில் நாங்கள் நீரை என்ன சொல்லுவோன்னா நீரின்றி அமையாது உலகு உணவனப்படுவது நிலத்தோடு நீரே இது புறநானூறு நீரின்றி அமையாது உலகு நம் தமிழ் ஆசான் சொன்னது அப்போ நீர் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம் உன்னோட மொத்த ரிசர்ச்சோடைய பாட்டம் லைனும் அதுவும் ஒத்து வருது ஐ ஃபில் வெரி ஹாப்பி டு சி யுவர் இன்ஃபுரன்ஸ் ஆல் தி பெஸ்ட் கங்கராசன் போட்டேன் ராத்திரி நேற்று வந்தி வந்துட்டு இருக்கும்போது பதினோரு மணிக்கு சொல்கிறேன் அங்கிள் நான் பேசிட்டேன் நான் என்னோட டிஃபர் பண்ணிட்டேன் ஐஏ இது கிடச்சிருச்சு பிஎஸ்டி கிடச்சிருச்சு அப்படின்னா ஸோ அப்படி ஒரு மனிதர்கள் மிக உயர்ந்த இடத்துக்கு அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படியான இடத்துக்கு போகிறதுக்கு இங்கேயும் பயோடெக் படிக்கிற ஃபுட்டெக் படிக்கிறவங்களுக்கான ஒரு வாய்ப்பு மிக பிரகாசமாக உலகம் முழுக்க இருக்கிறது எதுக்கு நான் இப்போ இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்னா இந்த எல்லா நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சுகரோ பிபியோ கொலஸ்ட்ராலோ கேன்சரோ இது எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு வேக்சின் வச்சு வராமல் தடுக்கக்கூடிய வியாதி கிடையாது இது எல்லாத்தையும் வந்து ப்ரிவென்ஷன் தான் ஒரே வழி அந்த ப்ரிவென்ஷனில் ஃபிஃப்டி பர்சன்டேஸ் வந்து நம்மளுடைய உணவு தான் ஐம்பது சதவீதம் உணவு மீதி ஐம்பது சதவீதம் வாழ்வியல் முறை அப்போ அந்த ஐம்பது சதவீதம் உணவை வந்து மக்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க கிரேவிங் ஃபார் குட் ஃபுட் இன்னைக்கும் நிறைய இருக்குது எனக்கான உணவு எது சார் அதை திங்காத திங்காத இதை அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க எதை கொஞ்சம் சொல்லுங்க சார் எது சாப்பிடலான்னு எனக்கு ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு உணவை கொடுங்க அப்படின்னு கேட்குற கூட்டம் உலகம் முழுக்க இருக்கிறது அதுக்கான சொல்யூஷனை சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் தான் இருக்கிறோம் நண்பர்கள் இந்த சயின்ஸை எடுத்து இதை வந்து மக்களுக்கு தேவையான இதை நாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் தான் முடிவு செய்து அதற்குரிய விஷயத்தை எடுத்துட்டு வர முடியும் நல்ல ஆன்டி டயபடிக் ஃபுட்டு வேணும் ஒரு நல்ல ஹைப்பர் டென்ஷன் வராமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு வேணும் எத்தனை கேப் ஏரியா இருக்குது பெண்கள் நிறையா இருக்கீங்க ஒரு மென்ஸ்ட்ரல் ஃபேஸில் மட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன ட்ரிங்க் கிடச்சா எவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும் ஒன்லி அந்த ஃபோர் டேஸ் எனக்கு வந்து ஒரு மென்ஸ்ட்ரல் கிராம்ப் இருக்கக்கூடாது என்னுடைய ஃப்ளோ ஷுட் பி வெரி வெரி குட் என்னுடைய அயன் பெரிய லெவலில் வந்து டெப்ளிஷன் ஆகுது ஒரு நாளைக்கு ஐம்பது எம்எல் நம்ம இழக்கிறோம் அப்படிங்கும்போது ஆல்ரெடி நம்ம ஒரு அனிமிக்காக இருந்தோன்னா அனிமியாவை தாண்டவே முடியாது ஸோ ஒரு அயன் ஒரு அளவுக்கு நான் வந்து சப்ளிமெண்ட்டாக இருக்கணும் எனக்கு ஒரு கிராம்ப் இருக்கக்கூடாது என்னுடைய அடி வயிறு தொடைப்பகுதியில் வலி இருக்கக்கூடாது முன்ன மாதிரி நம்ம அந்த நேரத்தில் ஓய்வில் உட்காந்துலாம் இருக்க முடியாது அந்த நேரத்துலையும் விளையாடணும் படிக்கணும் ஓடணும் ஆடணும் ஸோ எனக்கு ஒரு ஃபிசிக்கல் எனர்ஜி கிடைக்கிறதுக்கான எக்ஸர்ஷன் ஆகாமல் எனர்ஜி கிடைக்கும் இஸ் தேர் எனி ப்ராடக்ட் எக்ஸ்க்ளூஸ்லி ஃபார் மென்ஸ்ட்ரல் ஃபேஸ் இட்ஸ் அ ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் அப்போ நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வரோம் அதை ஜஸ்ட் ஒரு ஷேஷே நாலே பாக்கெட் ஒரு பாக்கெட் பத்து ரூபா நாலு பாக்கெட் போட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் குடிச்சிட்டு போகிறோம் எனர்ஜி இருக்குது அயன் பெருசாக சப்ளிமெண்ட் ஆகல மசில் ஃபிட்டிக்னஸ் வரல டயர்ட் ஆகலை பிரிஸ்காக இருக்கும் சொன்னது ஒண்டர்ஃபுல் நீடு இன்னைக்கு தேவை இப்படி ஆரம்பிச்சு எல்லா இதுக்கும் சொல்லிட்டே போகலாம் புற்றுநோய்களினுடைய ஆதிக்கமும் பெரிய அளவில் கூடிக்கொண்டு இருக்கிறது அதையும் நம்ம ப்ரிவென்ஷன் தான் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பெண்கள் நிறையா இருக்கீங்கனால சொல்கிறேன் நாங்கள் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் முப்பத்து முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி யாருக்கு பிரஸ்ட் கேன்சர் வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டே பதில் தான் நன்ஸ் அண்ட் நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் திருமணம் செய்யாமல் போய் பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போன மகளிரனுடைய முதுமையில் அவங்க குடும்பத்தில் அப்படி ஒரு நோய் இருந்ததுன்னா வரலாம் அவ்வளோதான் ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல குழந்தை இல்லாது இருக்கக்கூடிய முதியவர்கள் அவர்கள் குடும்பத்தில் அந்த ஜீன் இருந்தால் வரலான்னு படித்தோம் இன்னைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி போய் கூகுள் பண்ணி இல்லை சாட் ஜிபிடி போய் படிப்பாரு இந்தியாவில் பெண்களுக்கு வரக்கூடிய இந்தியாவில் பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களில் முதல்ல இருக்கிறது மார்பக புற்றுநோய் மோர் தன் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் அதுலேயும் யாருக்கு வருதுன்னா முப்பதுலேருந்து இருந்து முப்பத்தஞ்சு வயசுல பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களில் வருது என்னாச்சு முப்பது வருஷத்தில் ஏன் இவ்வளோ பெரிய டிரான்சிஷன் நான் படிக்கும் போது ஒன்லி அறுபத்தஞ்சு வயசுல பாலூட்டாத நன்ஸுக்கு லாண்ட் லைட்டிங் மதர்ஸ் படித்த விஷயமோ இன்னைக்கு சாஜிபேட்டி சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா லாக்டேட்டிங் மதர்ஸுக்கு இளம் வயசுல வருது அப்படின்னா என்ன நடக்குது என்ன சேஞ்ச் நடக்குது எத்தனையோ காரணங்கள் என்விரான்மெண்டல் ரீசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் எத்தனையோ ஸ்ட்ரெஸ் லெவல் கூடி இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் எல்லாத்துக்கும் மேல தெரியாமல் நாம் உணவில் தினம் தினம் சாப்பிடக்கூடிய பல்வேறு மாசுக்களும் மிகப்பெரிய காரணம் எல்லாரையும் அது பாதிக்க இல்ல நம்ம கூடத்தில் யாரோ ஒருத்தருக்கு பாதிக்கும் ஆனா அந்த ஒருத்தர் யாருன்னு தெரியாதுன்னா எல்லாருக்குமே பிரச்சனை தானே தட் இஸ் த ப்ராப்ளம் அப்படிதான் இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய் தொண்ணூறு சதவீதமான வெரைட்டி வந்து நூறு சதவீதம் குணப்படுத்தக்கூடியது அந்த பயம் வேண்டாம் ஆனால் அந்த கடந்து வரணுமே ஒரு வருஷம் என்ன பாடு இருக்குங்கிறது அந்த அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும் அப்ப அது வராமல் தடுப்பதற்கான விஷயம் என்ன வாழ்வியலில் என்ன செய்ய வேண்டும் அத்தனை பெண்களும் இங்கே இருக்கவங்களும் சரி உங்களுடைய சகோதரிகள் உங்க தாய்க்கு நீங்கள் அந்த செய்தியை சொல்லித்தான் ஆகணும் நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியாதா இதுக்கு எந்த காரணம்னு படிக்கிறாங்க அதை எப்படி நம்மால வந்து நம்ம டெக்னாலஜியை வச்சு என்ன பண்ண முடியும் தினம் எடுக்கக்கூடிய ஒரு ஃபீனாலிக் காம்பவுண்ட் வந்து இதுக்கு உதவி செய்யும் ஒரு டெர்பினாய்டு வந்து உதவி செய்யும் ஒரு ஒரு பாலிஃபினால் உதவி செய்யணும் அதை உணவில் டெய்லி கொண்டு வரதுக்கு ஏதாவது முடியுமா இந்த த்ரீ டி ஃபுட்ஸ் மூலமாக அதை எடுத்துட்டு வர முடியுமா இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒரு நியூட்ராசூட்டிகளாக ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக நம்ம எடுத்து வர முடியுமா நாம் யோசிக்கணும் இதெல்லாம் எப்படி சார் பேச முடியும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி இருக்கும் கிடையவே கிடையாது எல்லா மிகப்பெரிய ஆய்வுகளும் மிக சாதாரண மனிதர்களுடைய அசாதாரணமான தைரியங்கள்னாலையும் அசாதாரணமான பெர்சிவரன்ஸ் நாளையும் தான் முடிஞ்சிருக்கு இந்த வருட கெமிஸ்ட்ரி நோபல் பரிசு வாங்கியவர் நிறைய எல்லாம் கூகுள் என்னென்னமோ பாக்குறோம் இன்னைக்கு போய் பாருங்க ஜோர்டன்ல இருந்து வந்த ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் எனக்கு அப்படியே உண்மையிலேயே சொல்ல பொய் சொல்லல கூஸ்பம்ஸ் எனக்கு அது படிச்ச உடனே கையில எல்லாம் பயங்கரமா கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு நான் ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியாரம் கிடையாது கெமிஸ்ட்ரி பத்தி பெருசா தெரியாது ஆனா அந்த அந்த ஆசிரியர் அந்த நோபல் பரிசு பெற்றவனுடைய முழு பேச்சு ஒரு ஆஃப் அன் அவர் அதை பேசியிருக்காரு அவரு அந்த உரையாடலினுடைய கடைசி வரி என்ன தெரியுமா இந்த லாஸ்ட் செடன்ஸ் அதான் எனக்கு கூஸ் பப் சென்ஸ் அவன் சொன்னது அந்த உலகத்தின் அத்தனை அசத் அசமத்துவங்களையும் ஆல் இன்இக்வாலிட்டிஸ் ஆல் டிஸ்பாரிட்டிஸ் ஆல் அந்த எல்லா உலக அசமத்துவங்கள் சமத்துவத்துக்கு எதிரானது அசமத்துவம் எல்லா அசமத்துவத்தையும் உடைக்கக்கூடிய ஒரே விஷயம் அறிவியல் மட்டுமே உச்சபட்ச அறிவியல் மட்டுமே அவர் எழுதிருக்கார் நீ யாரவனால இருக்கலாம் எந்த ஊர்லேருந்து வரலாம் எந்த மாதா எந்த ஜாதி எந்த மேல் தட்டு கீழ்த்தட்டு என்ன வேணாலும் இரு சயின்டிஸ்ட் யூ கேன் பிரேக் எவ்ரி திங் உலகத்தினுடைய உச்சத்துக்கு போகிறதுக்கான ஒரே விஷயம் அந்த அந்த உச்சபட்ச அறிவியல் அது அது எனக்கு அப்படியே நான் அதை அப்படியே ஒரு ஸ்னாப்ஷாட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்கள் குரூப்பில் எல்லாத்தையும் போட்டேன் எப்படி பேசியிருக்கான் பாரு அதனால தான் அவனுக்கு நோபல் பிரிஸு அதுக்கு முன்ன ரெண்டு பேராக அந்த ரெண்டு பேரால் அவரோட ஹிஸ்டரியை சொல்கிறார் ஜோடான் தெரியும் அந்த நாடு எப்பவுமே பிரச்சனையில இருக்கக்கூடிய ஆல்வேஸ் பல பல அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்க நாடு அந்த நாட்டுல பனிரெண்டு குழந்தைகளோடு பிறந்த நபர் அவர் பதிமூணாவது பையன் இருபத்தி மூணு ஆண்டுகளாக அகதிகளாகவே தெரிஞ்சிருக்காரு தனக்குன்னு நாடு கிடையாது நமக்குன்னு வீடு கிடையாது நமக்கு தெரியும் நிறைய பேருக்கு நமக்கென்று நமக்கு என்று நாடு கிடையாது பொருளாதாரம் கிடையாது குடும்பத்தில் யாரும் தன்னை தூக்கி விடுவதற்கான அண்ணன் அக்கா அப்படி யாருமே கிடையாது அதிலிருந்து அவர் வந்து கெமிஸ்ட்ரி படிச்சு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படித்து பிஹெச்டி பண்ணி ஒரு கல்லூரியில் விறுவிரையாளராக இருந்து அடுத்து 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 அவருடைய ரிசர்ச் என்ன ஆர்கானிக் மெட்டாலிக் பிரின்சிபல்ஸ் அந்த காம்பவுண்ட் மூலமாக உலகத்துக்கு என்னெல்லாம் டெலிவர் பண்ணுறேன் எனக்கு இவ்வளோதான் சொல்ல தெரியுது அதில் பண்ண முடியும்னு படிக்கிறார் அவர் எழுதியிருக்கிற ஒரு விஷயம் நல்லா பிடிச்சது என்னென்னா நம்ம நினைக்கிற நம்ம தேன்கூடு பார்க்கணும் அந்த தேங்கூடினுடைய இடை இருக்கலாம் தேன்கூட தேனை எடுத்துகிட்டிங்கன்னா தேன்கூடியினுடைய இடை வெறும் ஐநூறு கிராம் கூட இருக்குது நூற்றம்பது கிராம் இருக்கலாம் ஆனா முப்பது கிலோ தேனை அது சுமந்து கொண்டிருக்கும் அதுதான் அவருடைய ஸ்பார்க் பாயிண்ட் இவ்வளவு எடையே இல்லாத வலை பின்னலான அமைப்பு இவ்வளவு எடையை சுமந்து கொண்டிருக்கிறதுக்கு என்ன காரணம் இதுதான் அவர் யோசிக்கிறார் அத நுரையீரலோடு யோசிக்கிறார் நுரையீரல் ரொம்ப ஸ்பாஞ்சி டிஷ்யூ எவ்வளவு ஒர்க் பண்ணது எத்தனாயிரம் லிட்டர் கே இதை வந்து ஆக்சிஜனை பிரித்து கார்பன் டை ஆக்சைடை பிரித்து எத்தனாயிரம் லிட்டராக வந்து அதனை வந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது மிக இடை குறைவான ஒரு காம்பவுண்டு இவ்வளோ எடையை தாங்குவதென்றால் இதை வச்சு எப்படி யோசிக்கலாம்னு அவர் எழுதின முத பேப்பரில் இருந்து இன்றைக்கி அதை வைத்து உலகின் பல்வேறு அறிவியல் வளர்ந்ததினால அவர் மூன்று பேர் வேதியியலுக்கு வந்து அந்த நோபல் பரிசை வாங்குகிறாங்க அதில் ஒரு பரிசு வாங்கினவர் ஜாகி அப்போ அவர் வாங்க முடியுதுன்னா சத்தியமங்கலத்திலேருந்து வந்த பையன் வாங்க முடியாதா நமக்கு அந்த கனவுகள் விரிவதில்லை நமக்கு அதுக்கான தொடர்ச்சியான பெர்சிவரன்ஸ் இல்லை நம்ம அதுக்கான உழைப்பை போடுவதற்கான மறுக்கிறோம் நண்பர்களே ஒரு பக்கம் அறிவியலை வந்து பயங்கர ஒரு காதலோடு வெறியோடு நேசியுங்கள் சயின்ஸ் மட்டும்தான் நகர்த்தும் உலகத்தில் மத்த எதுவுமே மத்ததெல்லாம் பொய் அந்த சயின்ஸ்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கங்களை புரிந்து கொண்டு என் சமூகத்திற்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் இந்த அறிவியலை வைத்து எப்படி கொடுக்க போகிறேன் என்கிற சிந்தரை இந்த பெண்களுக்கும் இந்த ஆண்களுக்கும் த வின்னர்